பாருங்கள், அப்படியே தார் ரோடு ஃபேஸில் உள்ளேயும் தார் ரோடு பாருங்கள். அப்படியே இதுலேருந்து ஆரம்பிக்குது. 2 ஏக்கரா 16 சென்ட்டு. உங்களுக்கு உள்ள எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. பாருங்கள், சோலார் லைட் இருக்குதுங்க. 3 ஃபேஸ் லைன் போகுது. உள்ள 3 ஃபேஸ் லைன் போகுது. மொத்தம் 2 ஏக்கரா 16 சென்ட்டுங்க. அடிக்கு தலைக்கு ரோடு பாருங்க, அந்த கடைசி வரைக்கும் போகும். இப்போ வண்டியில் போய் காமிக்கிறேன். இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே ரோடு ஃபேஸு ஃபென்சிங் ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணியிருக்குது. பாருங்கள், இந்த கட் ரோடு உள்ளே போகிற ரோடும் லைட் ரன் மாதிரி இருக்குது. இந்த ரோடும் இந்த 2 16 சேரும். உள்ளே 3 ஃபேஸ் லைன் இருக்குது, சோலார் லைட் இருக்குது. உள்ள 3 ஃபேஸ் லைன் இருக்குது. பழ மரங்கள் எல்லாம் வச்சுருக்கிறாங்க. இதுக்கு நாங்கள் அப்படியே வண்டியில் போய் உங்களுக்கு காமிக்கிறேன். மெயின் ரோடு ஃபேஸ்க்கு ஒரு மலை கோயில் இருக்குது பக்கத்துலேயே. பாருங்கள், இது மலை கோயில். பாருங்கள், இதுலேருந்து 2 16 ஸ்டார்ட் ஆகுதுங்க. அப்படியே பாருங்கள், ஃபுல்லாக ரோடு தான் ஃபுல்லாக. அதுவும் இண்டஸ்ட்ரியல் லேண்டு. நீங்கள் எப்படி வேணாலும் உபயோகப்படுத்திக்கலாம். அக்ரிக்கு வேணாலும் உபயோகப்படுத்திக்கலாம், இண்டஸ்ட்ரியல் லேண்டாகவும் உபயோகப்படுத்திக்கலாம். உங்களுக்கு உள்ளே பாருங்கள், எல்லா சௌகரியம், பழ மரங்கள் என்ன வேணாலும் பண்ணியிருக்குது. எல்லா வசதிகளோடு இருக்குது. நீங்கள் வாங்கி பிரித்து வேணாலும் பண்ணிக்கலாம். ஒவ்வொன்றுக்கும் செப்பரேட்டாக கேட்டு வச்சு எல்லா சௌகரியத்தோடு இருக்குது. பாருங்கள் பாருங்கள், 3 ஃபேஸ் லைன் பக்கத்துலேயே இருக்குது. 3 ஃபேஸ் லைன் இருக்குது. அதனால் கம்பெனிக்கு லைன் வாங்குறதுக்கெல்லாம் எந்த சிரமமும் கிடையாது. இது அப்படியே பாருங்கள், அடிக்கு தலைக்கு இந்த ரோடு ஃபேஸ் சேரும். 2 ஏக்கர் 16 சென்ட்டுங்க. ஃபுல்லாக ரோடு பாருங்கள், உள்ள ஃபுல்லாக ரோடு பாருங்கள். 2 ஏக்கர் 16 சென்ட் ஃபுல்லாக ரோடு வருது. இது வரைக்கும் இன்னுமே வருது பாருங்கள். இண்டஸ்ட்ரியலுக்கு அருமையான லேண்டுங்க. இண்டஸ்ட்ரியல் லேண்டு இது. நீங்கள் தனியாக அதுக்கு பர்மிஷன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அற்புதமான லேண்டு பாருங்கள். இது வரைக்கும் இந்த ரெண்டு வரைக்கும் வந்தாச்சு. மொத்தம் 2 ஏக்கர் 16 சென்ட் இது டோட்டலாக பார்த்துட்டிங்கன்னா. பாருங்கள், இந்த லேண்டு தான் இது வரைக்கும் வருதுங்க. இந்த கம்பிக்கால் போட்டு பாருங்கள். இதில் ஆரம்பித்து முன்னாடி கேட்லேருந்து வந்தேன் இல்லையா, அது வரைக்கும் சேர்ந்தாலும் 2 ஏக்கர் 16 சென்ட்டு. எந்த வேலைக்கும் ஆகும், எல்லா வகையிலும் உபயோகமாகும். தாராளமாக வாங்கலாம். இந்த ரேட்டு கிடைக்காது, ரேட்டும் கம்மி தான். உங்களுக்கு ஒரு ஏக்கரேவே ரொம்ப ரொம்ப சீப் ரேட்டுக்கு தர்றாரு. ஒரு ஏக்கர் 95 லட்சம் தான். பேசுனா அதுலேயும் குறையிற.
வாய்ப்பு இருக்குது. ஒரு ஏக்கர் 95 லட்சம் தான் ஒரு ஏக்கரோட விலையை. ரொம்ப cheap and best. Cheap and best இந்த மாதிரி ரோடு ஃபேஸில் கிடைக்காது. பார்த்துட்டு சொல்லுங்கள். அருமையான லேண்டு, 2 ஏக்கர் 16 சென்ட் industrial land. உள்ளேயே தார் ரோடு அடிக்கும் தலைக்கு இருக்குது. 3 ஃபேஸ் லைட் இருக்குது, சோலார் லைட் இருக்குது, எல்லா சௌகரியத்தோடு இருக்குது. முழுமையாக ஃபென்சிங் பண்ணியிருக்குது. பாருங்கள், கிடைக்காது இந்த மாதிரி இடம். அடிக்கும் தலைக்கு ரோடு ஃபேஸோடு கிடைக்காது. பாருங்கள், 2 ஏக்கர் 16 சென்ட் இண்டஸ்ட்ரியல் லேண்டு. பார்த்து சொல்லுங்கள்.